எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க நிலவரங்கள், ராசி பலன்களை பார்ப்போம். 13/10/2025 அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 27ஆம் நாள், அஷ்டமி தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சப்தமி, பின்பு அஷ்டமி திதி. இன்றைய யோகம் பரிக நாம யோகம், பின்பு சிவ நாம யோகம் மதியம் 2:32 பிறகு. இன்றைய கரணம் பவகரணம் 6:12 வரை, பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் 6:39 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு சந்திரன், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வழக்கமா அஷ்டமி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காலபைரவரோட கோவிலுக்கு செல்வது அல்லது சிவனாலயத்தில் இருக்கிற பைரவர் வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப சிறப்பை தரும். இந்த கடன் உபாதைகள் இருக்கிறவங்க இந்த இரவு அந்த அபிஷேகம், அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சார்ச்சனை, அஷ்டோத்திர நாமாவளி பாடுறது, அஷ்டமி நாயகன் காலபைரவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியத்தை படையல் செய்வது, இது செய்தாவே நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போய் விட்டுருவார்.
கடன் நம்ம வாங்குறோம், நம்ம கடனை அவர் வச்சு தீர்க்க வைக்கிறோம். அவர் தீர்க்கிறவர் அல்ல, தீர்வு கொடுப்பவர். ஒருத்தருக்கா தீர்வு கொடுத்திருக்காரு, எவ்வளோ பேருக்கு தீர்வு கொடுத்திருக்காரு. அஷ்ட பைரவ ஸ்தலங்களை நீங்கள் வலம் வந்தாலே போதும். அந்த பைரவ ஸ்தலங்களிலே மிக பிரசித்தி பெற்ற தலம் திருக்கோவிலூர் அட்ட வீரட்டான தலத்தில் இருக்கிற அஷ்டபைரவரும் அங்கு வீற்றிருக்கிறார்கள். அதுபோல நிறைய நிறைய அமைப்புகள்லாம் இருக்கிறது. பைரவர் வந்து சிவனாலயத்துக்கு போனால் பைரவர் இல்லாமல் சிவனாலயம் கிடையாது. புரியுதுங்களா? பைரவர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள், இந்த நாளில் சிறப்படையலாம். நம்ம இந்த நகை சேமிப்பு அப்படின்ற வரிசையில பார்த்தீங்கன்னா இன்றைய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர நட்சத்திரத்தை வந்து நம்ம அதிகபட்சமா அந்த நாளை வந்து அந்த நட்சத்திர நாளை பயன்படுத்தினாவே வெற்றி பெறுவீங்க. அந்த நாளில் நகை சேமிப்பு அல்லது சேமிப்பு திட்டங்களை ஆரம்பிக்கிறது வந்து சிறப்பை தரும். அதே மாதிரி நெய்வேத்தியம் பார்க்கும்போது எலுமிச்சம்பழ சாதம் நெய்வேத்தியம் படைச்சு இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அல்லது தானம் கொடுக்கறது சிறப்பு தான். இது ரெண்டு வகையான விஷயங்கள் இருக்கு. இறைவனுக்கு அமுது படைத்து தானம் கொடுக்கறது, நேரடியா இந்த மாதிரி நிறைய பேருக்கு கொடுக்கறதுங்கிறது பாத்தீங்களா, இல்லாதவருக்கு கொடுக்கறது நேரடியாக இறைவனுக்கே கொடுக்குற மாதிரி தான். புரியுதுங்களா? இறைவனே மகிழ்ச்சி அடைவார். அதனால இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பூர நட்சத்திரத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். பண்பு, பணிவு, பாராட்டு, மகிழ்ச்சி அத்தனையும் இன்று ஒருங்கே கிடைக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். சந்திரன் குரு சேர்க்கை இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் வந்து மிகப்பெரிய ஆளுமை மிக்க கிரகங்கள் இணைந்திருப்பது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை தருகின்ற அமைப்பாகத்தான் இருக்கிறது. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் குரு சந்திரன் சேர்க்கை மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டு, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. இந்த நாள் ஒரு அமோகமான நாள் மிதுனத்திற்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் நல்ல ஒரு அமைப்புகள் இருக்கிறது. நீங்க சொன்னது மாதிரி செய்யுங்க, அதுவே போதும். உடல் நலனை பார்க்கணும் அப்படின்னு பாருங்க, வேலையை பார்க்கணும்னா வேலையில கவனமா இருங்க. இது உங்ககிட்ட இருக்க மாட்டேங்குது. ஒரு நாள் போல் மறுநாள் இருக்க மாட்டேன்றீங்க. அதனாலேயே சில குழப்பங்கள் உண்டு. ஆனா இருந்த போதிலும் முன்பு செய்த பணிக்கு, முன்பு செய்த ஒரு வேலைக்கு இன்று பரிசுகள் வர காத்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து மகிழ்ச்சிகரமான நாள் தான். இருந்த போதிலும் ஆயுள், ஆரோக்கியம், கோபதாபங்களை தவிர்ப்பது மிக நல்லது. இந்த நாளில் இந்தந்த விஷயங்கள் செய்வதுன்றதில்ல, இறை வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா இன்னும் சிறப்பாகவே இருக்கும் சிம்மத்தை பொறுத்த மட்டில்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கட்டும்னு இருந்தீங்கன்னா நீங்க சிறப்பா இருப்பீங்க. ஆனா எல்லா வேலையும் தூக்கி உங்க தலையில வச்சிருந்தா எதுவுமே சிறப்பா இருக்காது. ஒருத்தரையும் நீங்க வந்து அந்த அதுக்குள்ள போயிட்டே இருக்க மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் வெளியில நின்று வேடிக்கை பார்த்து அதை உங்ககிட்ட வரும்போது நீங்க அதுக்கு பதில் சொன்னா போதும். அந்த அளவுக்கு இருந்தீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை மேம்பெறும். இந்த நாளில் சிக்கல் இல்லாமல் தவிர்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். உதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் கிடைக்கும், கொண்டாட்டங்கள் உண்டு, ஏற்றங்களும் இந்த நாளில் உங்களை வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் ரொம்ப போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. மிகுந்த ஒரு கேளிக்கை கொண்டாட்டங்கள்ல போய் நல்ல ஒரு செலவுகள் செய்து மகிழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டம் உண்டு. ஒரு எப்போதுமே உற்சாகமாக காணக்கூடிய அமைப்புகள் தான் இன்னைக்கு இருக்கிறது. வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள் இன்று உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். பக்தி மேலோங்கும், முயற்சிகள் மேலோங்கும், வெற்றியும் மேலோங்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள் மகரத்திற்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, நன்மைகள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. நீங்க எத்தனை முயற்சி பண்ணாலுமே இறை வழிபாட்டை மேற்கொண்டு செய்கின்ற அத்தனை காரியங்களும் நீங்க வெற்றியுடன் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இன்று உள்ளது. புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி அடையுங்கள். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்த போதிலும் சில தேவையற்ற சச்சரவுகளில் திக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது தேவையில்லாம வேறு ஒருத்தரோட வேலையை நம்ம கவனம் எடுத்து செஞ்சு அதுல ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்து அதை சால்வ் பண்ற அளவுக்கு போகும். உங்க வேலையில கவனமா இருங்க, உங்க தொழில கவனமா இருங்க, அடுத்து உங்க உற்றாரோடும் நல்லபடியா பேச்சுவார்த்தையில இருங்க. இது மூன்றுமே உங்களை காப்பாற்றும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.